காஞ்சிபுரத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் இன்று காலை 10 மணிக்கு காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவப் படம் வைத்து மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பருத்திக்குளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர செயலாளர் நகர் பாலாஜி, பகுஜன் சமாஜ் கட்சியின் கவிஞர் இளங்கவி, புரட்சி பாரதம் யுவகேந்திரன், திராவிட தமிழர் இயக்க பேரவை தோழர் சாரதா, மக்கள் மன்றம் வழக்கறிஞர் மேகலா, சமூக சமத்துவ படை கோகுல், பதிப்பாளர் பிரபாகரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் நகர பொருளாளர் வினோத்குமார், நகர துணை செயலாளர் உதயகுமார், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை தன்னலம் சிலம்பரசன், ஜெய்சங்கர், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், தொண்டரணி ஜேம்ஸ் உள்ளிட்ட பலர் பங்கேற்று மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங், மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் சார்பிலே,
எழுச்சி தமிழர் சார்பிலே,
எழுச்சி தமிழர்
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்,
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு,
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு,
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு,
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு
வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின்,
பகுஜன் சமாஜ் கட்சியின்
தமிழ்நாடு மாநில தலைவர்,
தமிழ்நாடு மாநில தலைவர்
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் சமூக நீதி போராளி,
பகுஜன் சமாஜ் சமூக நீதி போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமூக நீதி.
போராளி.
சமூக நீதி போராளி.
சாதி ஒழிப்பு போராளி.
சாதி ஒழிப்பு போராளி.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 வீர வணக்கம், வீர.